அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பிரபஞ்சத்திடம் வேண்டுகோள் வைப்பது ஒரு நம்பிக்கையின் செயல். நீங்கள் உங்கள் வேண்டுகோளை நிறைவேற்ற பிரபஞ்சம் தயாராக இருப்பதை நம்புகிறீர்கள் என்று உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் பிரபஞ்சத்திடம் நம் எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது அவை உலகில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நம்பிக்கை பலவிதமான ஆன்மீக மற்றும் தத்துவ கோட்பாடுகளில் வேரூன்றியுள்ளது. நம் எண்ணங்கள் நம் உடல் மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்கும் ஒரு வகையான ஆற்றலாகும். இதன் அடிப்படையில் நாம் நம் எண்ணங்களை நேர்மறையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் வைத்திருந்தால் அவை நம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்த உதவும். நம் எண்ணங்கள் நம் செயல்களை பாதிக்கின்றன. இதன் அடிப்படையில் நாம் நம் எண்ணங்களை நம் இலக்குகளை அடைய உதவும் வகையில் வைத்திருந்தால் அவை நம் இலக்குகளை அடைய நம்மை தூண்ட உதவும். பிரபஞ்சத்திடம் நம் எண்ணங்களை வெளிப்படுத்துவதன் மூலம் நம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்திக்க முடியும். எண்ணங்களை நேர்மறையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் வைத்திருந்தால் வாழ்க்கையில நேர்மறையான நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் இலக்குகள் மற்றும் கனவுகளை பற்றி முதல்ல சிந்தியுங்க. அவை எப்பக்குள்ளே உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய கண் கருவிழி மையத்துக்கு கொண்டு வாங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எனக்கு பணம் கிடைக்கணும், இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே என் தேவை பூர்த்தியாகணும், இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நான் நினச்ச வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறத உங்கள் கண் கரு இமைக்கு நடுவில் நிறுத்துங்க. உங்கள் எண்ணங்களை நேர்மறையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் வைத்திருங்கள். அவை நடக்க வேண்டும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் என்று உறுதிப்படுத்திக்கோங்க. நீங்கள் என்ன வந்து நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்னு நீங்கள் நம்புறீங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல உறுதிப்படுத்திக்கோங்க. உறுதிப்படுத்திட்டு இப்போ ஸ்க்ரீனில் ஒரு வார்த்தை தெரியும், அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க, அல்லது எழுத முடிந்தால் எழுதிக்கிட்டே இருங்க. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய மூச்சை முதல்ல ஒருநிலைப்படுத்திக்கணும். மனதையும் மூச்சையும் ஒருநிலைப்படுத்திட்டு பிரபஞ்சத்தையும் நேர்மறை ஆற்றல் சக்தியை நம்பி expand divine count, expand divine count, expand divine count, expand divine count, expand divine count. இந்த சாண்ட்டை குறைந்தபட்சம் நீங்கள் எழுதுறதா இருந்தால் நூற்றி எட்டு முறை எழுதணும். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் எண்ணங்களை முதல்ல நிலைநிறுத்தி இந்த பிரபஞ்சத்திடம் உங்கள் தேவைகளை கூறிட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். எழுதுறதா இருந்தால் எழுதலாம். நீங்கள் இதில் ரெண்டில் எதை செய்கிறதா இருந்தாலும் இன்று இரவு ஒரு எட்டு மணிக்கு மேலே செய்யுங்க. இந்த விஷயத்தை இன்றைக்கி மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா இதை மாதிரி எல்லா நாட்களையுமே செய்யலாம். உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு எப்பெல்லாம் உங்கள் மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறதோ அன்று இரவு இந்த வார்த்தையை நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் போய் சேர்த்தீங்க அப்படின்னா உங்கள் தேவைகள் இந்த பிரபஞ்சத்தின் பேரருளால் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். சில வார்த்தைகள் நேரடியாக பிரபஞ்சத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டையும் நல்ல ஆற்றல்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதிலும் குறிப்பாக நம்ம வந்து மனிதர்கள் நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளப்பரிய சக்தி இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்குது. ஏன்னா நம்மளை சுற்றி வந்து அளவற்ற அளவில் இருக்கக்கூடியது இந்த பிரபஞ்சம்தான். அப்போ நம்மளுடைய தேவைகள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்திடம் தான் இருக்கும். நாம் அதை சில வார்த்தைகள் மூலம், சில நம்பர்ஸ் மூலம், மந்திரங்கள் மூலம், தந்திரங்கள் மூலம் சொன்னோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நம்முடைய தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்து கொடுக்கும். அதை பற்றி நம்ம சேனல் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. பணம் செய்கிற பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், நான் சொல்கிற தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டாலும், சர்வசகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகியின் அருளாலும் பிரபஞ்சத்தின் பேரருளாலும் உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.